குழம்பு என்ன குழம்பு?
ரசம்.
ரசமா? காட்டுங்க பார்ப்போம். ரசம், முருங்கைக்காய் பொரியலா?
முருங்கைக்காய் பொரியல், சாதம்.
துண்டு இல்லையா? என் துண்டெல்லாம் எங்க? இந்த பேக்.
கார்த்திக் சார்.
வாங்க சார்.
சார், இப்போ உங்களோட நிகழ்ச்சி வந்து முளைப்பாரி வளர்க்கக்கூடிய ஒரு ஊருக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ இரவுல கும்மி பாடல் முடிஞ்ச பிறகு இப்போ இரவு சாப்பாடு இப்போ தான் சாப்பிட போறீங்க.
ரெடி ஆகிட்டு இருக்கு, தம்பி பண்ணிட்டு இருக்காப்புல. வாங்க, நீங்களும் வாங்க, சேர்ந்து சாப்பிடலாம்.
சாப்பிடுவோம் சார்.
என்னப்பா வச்சிருக்கேன்?
ரசம், முருங்கைக்காய் சாதம், அப்பளம்.
ரைட்டு, வாங்க சார், நீங்களும் சேர்ந்து சாப்பிடலாம்.
சார், இப்போ இது போல் நிறைய ஊர்களுக்கு நிகழ்ச்சி முடிஞ்சு ரொம்ப பின் இரவுல வந்து 12 மணி 1 மணி போலலாம் இரவுல உட்காந்து சாப்பிட்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
இது அந்த நீங்கள் பாட்டு பாட வந்த நண்பர்களோட இருந்து சேர்ந்து சாப்பிடும் போது அது எப்படி இருக்கும் அந்த அனுபவம்?
அது அளவற்ற மகிழ்ச்சி. அந்த ஒரு சந்தோஷம் வந்து சொல்ல முடியாத வார்த்தைகளால். அந்த 8 நாள் அங்கே தங்கி மக்களோட மக்களாக கும்மி பாட்டு பாடி ஒரு ஸ்டேஜ் ஃபங்க்ஷன் அந்த பண்ணா கூட ஒரு நாளில் கிளம்பிடுவாங்க. அங்கே முளைப்பாரி வளர்த்து டெய்லி கும்மி பாட்டு பாடி அந்த ஊரில் தங்கி அந்த மக்களோட மக்களாக சமைச்சு சாப்பிட்டு அது ஒரு தனி சந்தோஷம். ஆமாம்,
இப்போ இந்த சமையல் வந்து உங்க கூட பாட வர்றவங்க, மேளம் அடிக்க வர்றவங்க, இவங்க எல்லாருமே சேர்த்தே செஞ்சுக்கிடுவீங்க.
சரி. ஆமாம், ஊர் கிராமங்களில் கடையில் வாங்கி தர வசதி இருக்காது, நாங்களாக சமைச்சு சாப்பிட்டுக்கிறது.
உங்களுக்கு அப்படி உங்க நண்பர்கள் இது போல வந்த இடத்துல சமைச்சு கொடுத்ததுலேயே உங்களுக்கு ரொம்ப இப்பவும் உங்கள் நினைவுல இருக்கக்கூடிய பிடித்தமான சாப்பாடுன்னா என்னது சார்?
முந்தா நாள் வச்சாப்புல தம்பி சாம்பார். அது சாம்பாரா புளிக்குழம்பா குருமா குழம்பான்னு தெரியல. சாப்பாடு சமைச்சேன்னு சொல்லி வெண்பொங்கல் மாதிரி கிண்டி வச்சாப்புல, அதை மறக்கவே முடியாது.
நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ வர்றதை அப்படி சாப்பிட்டேன்.
சாப்பிட்டுட்டே ஆகும், வேற வழி இல்லை. ஆவி பறக்க சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. புளி ரசம், முருங்கைக்காய் கூட்டு, அப்பளம் தயாராகிட்டு இருக்கு.
புளி ரசம்.
வாங்க மக்களே, சாப்பிடலாம்.
அவங்க பின்னியாட்டு வருவாங்க.
மக்களே வணக்கம். நான் இருக்கிறது ராமநாதபுரம் மாவட்டம் மாயாகுளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய அம்மன் கோவில் திருவிழாவுக்கு உண்டான முளைப்பாரி திருவிழா. அந்த திருவிழாவில் கும்மி அடித்து கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய பாரம்பரியமான ஒரு விழா முறை வந்து இந்த பகுதியில் உண்டு. எனக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க மதிப்புக்குரிய வந்து டாக்டர் சக்தி கார்த்திக், நாட்டுப்புற பக்தி மற்றும் கும்மி பாடகர், தென் தமிழகத்தில் ரொம்ப பிரபலமான ஒரு பாடகர்.
பட்டி தொட்டியும் எல்லா ஊர்கள்லையும் அம்மன் ஆலயங்களில் ஒலிக்கக்கூடிய நிறைய பக்தி பாடல்களில் சாரோட பாடல் இல்லாத ஒலிக்காத கோவில்களே இல்லைன்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து இந்த அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அப்படிங்கிற ஒரு பிரபலமான ஒரு பக்தி பாடலை சார் பாடின பாட்டு தான். இவங்களுக்கு உண்டான அந்த ஒரு வாழ்க்கை முறையில் நிறைய ஊர்களுக்கு கும்மி பாடல் பாட போகக்கூடிய இடங்கள்ல பாடல் நிகழ்ச்சியெலாம் முடிஞ்சு நள்ளிரவுல ஒரு 12 மணி 1 மணி போல தான் அவங்களுக்கு வந்து சாப்பிடக்கூடிய ஒரு நேரம் கிடைக்கும், அந்த இரவு சாப்பாடு. அப்படியான சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு உண்டான ஒரு சூழல் முறை, உங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு அவங்களோட பாடல் நம்ம பதிவு செய்ய வந்த இடத்துல இன்னைக்கு அவங்க கூட சேர்ந்து இப்போ ஒரு 12:30 மணி அளவில் நம்ம சேர்ந்து சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
தாய் மாரியாத்தாவோட அருள் நீங்களும் பெறுங்க. அம்மா பிரசாதம் இது எங்களுக்கு சாப்பாடுன்னு சொல்ல காட்டிலும் இது பிரசாதம். வாங்க எல்லாரும் வாங்க.
எல்லாம்
சுற்றின்னு
நான் இங்கே வைக்க போறேன்.
ஸ்பூன் எடுப்பா.
சட்டி எடுத்து வச்சுக்கோங்க பாருங்க.
எதுல இருக்கு?
நீ சாப்பிடு. கரண்டி பின்னாடி இருக்கு.
அப்பளமும் பொரிச்சு வச்சு முருங்கைக்காயும் கூட்டு வச்சு, அப்பளமும் பொரிச்சு வச்சு முருங்கைக்காயும் கூட்டு வச்சு, ஐயங்கார ஆக்கி வச்ச சோத்ததாங்க திங்க வாங்க, ஐயங்கார ஆக்கி வச்ச சாதத்தையும் திங்க வாங்க, வாங்க வாங்க இங்க நல்ல மாயா குளத்துக்கு நம்ம மகிழ்ந்து நல்ல திம்போம் மகா உறவை கலந்துட்டு. ஆக்கி பகைய விட்டு, ஆக்கி பகைய விட்டு.
அப்புறம் முன்னாடி
என்ன?
முன்னாடி படையில பத்துற மாதிரி.
ஹலோ ஹலோ
சட்டி எடுத்து வைக்கணும்.
சொல்லுப்பா. சொல். சாப்பாடு ரசம், வேற ஒன்றும் இல்லை, அப்பளம்.
சாப்பாடு முருங்கைக்காரங்களா?
வா உள்ளதான் கொஞ்சம்.
அண்ணனுக்கு
சார் உங்களுக்கு ரசம் ஊற்றல?
ஆ அப்போ சாப்பிட்டு கூப்பிட்றேன் வா. புரியல.
கொஞ்சம்.
அப்பா ரசம் அமிர்தமாக இருக்குது.
சார், இன்னைக்கு நண்பர் எப்படி வச்சிருக்கிறாரு?
ரசம் அருமை. எங்கத்த வச்சான்னு தெரியலாங்க, அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ரசம் சாப்பிட்டதே இல்லை, உண்மையிலே நல்லா இருக்கு. மக்களே எல்லாரும் வாங்க, ஒரு நாளைக்கு சாப்பிட வாங்க.
சார், இந்த ரசத்துக்கு முருங்கைக்காய் பொரியலோட அந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும்?
ஏதோ தெரியாமல் வச்சுக்காப்புல அங்கே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓசியில் கட்சிக்கு வாங்கி வச்சிருக்கு. அவர்கிட்டே கேளுங்க.
நீங்க தான் மாஸ்டர்.
ஆமாண்ணே.
ரசத்துக்கு வேற என்ன கூட்டு வச்சுன்னா ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும்?
உருளைக்கிழங்கு வச்சு தான் எல்லாருக்கும் பிடிக்கும்.
எல்லாம் இருக்குதே,
உருளைக்கிழங்கு தான்.
ஆமாம். இந்த உருளைக்கிழங்கு
அதை அடிச்சுக்கிற வாய்ப்பே இல்லை.
இவர் வந்து பின்பாட்டு பாடகர், சேர்ந்து பாடகர். உங்க பேர் பிரதர்?
என் பேர் விக்னேஷ்.
விக்னேஷ். இவர் வந்து தவில் வாசிப்பாளர்.
சத்தமாக பேசணும்.
பிரதர் உங்க பேரு?
எனக்கு
லூகாஸ். லூகாஸ். பிரதர் உங்க பேர் சொல்லிருங்க.
என் பேர் ஐயனார்ண்ணே.
ஐயனார்.
ஆமாம்.
சார் வாங்க, சாப்பாடு ஆறி போக போகுது.
சாப்பிட்ருங்க சார்.
வாங்க.
ரெக்கார்ட் போட்டேன், சும்மா அப்படி காமிச்சா போதும்.
ரசத்துக்குள்ள விட்டுறாத, அப்படியே சாப்பிட வைக்காம நல்லா இருக்காங்க கேளு.
நல்லா இருக்கானா?
நல்லா இருக்கு rasam, ரொம்ப நல்லா இருக்கு. அப்படி காமிச்சுங்க, நல்லா இருக்கு.
ம். எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க அண்ணே, நல்லா தெம்பா சாப்பிடுங்க.
சரிப்பா,
முருங்கைக்காய் அப்புறம் கோயிலுக்கு காப்பு கட்டியிருக்காங்க, murungaikai poriyal.
முருங்கைக்காயில் உப்பு அதிகமாக அள்ளி போட்டிருக்காரு.
அப்படியே ரோசம் வருது.
இது என்ன பண்ண அண்ணே, இது என்ன பண்ணுறது?